எச்சரிக்கை விடுத்த ஒரு முயற்சியிலே ஈடுபடுத்திருக்கிறார் உரிய நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற திராவிடர் கழகத்திற்கு எனது பாராட்டுகளை இந்த வாய்ப்பளி தொலைக்கு நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரழி ஆய்வு தொடர்பான அறிக்கையை திருப்தி அனுப்பியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா அரசு கஜேந்திர சிங் ஷெகாவத் என்பவர் கலாச்சாரத்துறையின் அமைச்சர் தீவிரமானால் ஒரு வடிகட்டிய ஆர் எஸ் எஸ் தொண்டர்லாத ஒரு நபர் அவரிடத்தில் ஏதாவது பரிந்துரைக்கு போனால் வெளிப்படையாகவே நீங்கள் இங்கே அரசை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் அப்ப வேண்டாம் பரிந்துரைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஆர் எஸ் எஸ் சிந்தனையாளர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் பிரதிநிதிகள் மக்கள் சார்பிலே பரிந்துரைக்க பரிந்துரை எடுத்து வருகிறார்கள் என்கிற ஒரு நாகரிகம் கூட அவரிடத்தில் இல்லை என்பதை கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறோம் தமிழர்களின் தொன்மை கீழடி ஆய்வறிக்கையில் வெளிப்பட்டிருக்கிறது காலத்தை உறுதி செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு நிறுவிய ஒரு ஆய்வகத்தில் இந்த அறிக்கை உருவாக்கப்படவில்லை அல்லது இந்த காலம் உறுதிப்படுத்தப்படவில்லை உலகளாவிய அளவில் ஆய்வுகளை மேற்கொள்ளுகிற அமெரிக்க ஆய்வகத்தில் தான் இது ஆய்வு செய்யப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது கரிம சோதனை என்பார்கள் கார்பன் டேட்டியம் ஆங்கிலத்தில் ஏஎம்எஸ் கார்பன் டேட்டியம் என்று சொல்கிறார்கள் இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் பின்பற்றக்கூடிய ஒரே மெத்தடாலஜி ஒரே வழிமுறை ஒரே அதற்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு லேப் ஒரு ஆய்வகம் சோதனை செய்யக்கூடிய ஒரு ஆயுதம் அமெரிக்காவில் இருக்கிற ஆய்வகம் என்பதனால் அது உயர்ந்தது என்று நாம் சொல்லவில்லை உலக நாடுகள் அனைத்தும் ஒப்புக்கொண்ட ஒரு ஆய்வகம் அவர்கள் இது போன்ற ஆய்வுகளில் எதிர்ப்பு கரியாக மாறியிருக்கும் நெல் போன்ற தானியங்கள் எதுபு கரியாக மாறியிருக்கும் மனிதனுடைய பல் நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தடயங்களின் மிக முக்கியமான ஒரு அறிவியல் ஆய்வுக்கு பயன்படக்கூடிய உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு தடயங்களுக்கு ஒன்று படையும் அது இருந்து சரியாக மாறிவிடும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கணக்கான ஆண்டுகள் அப்படியே மண்ணில் புதைந்து கிடக்கிற போது அப்படிப்பட்ட அந்த கரிமங்களை எடுத்து அதனுடைய காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் மெத்தடாலஜி உலகத்தாரால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே ஆய்வு முறை அதுதான் அவர்கள் தான் இதை சர்ச்சை செய்து அங்கே யாரும் தமிழர்கள் கிடையாது அந்த ஆய்வகத்தில் நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணா போன்றவர் யாரும் இல்லை அமர்நாத் ராமகிருஷ்ணா மட்டுமே ஆய்வு செய்து சொன்ன அறிக்கை அல்ல இது அல்லது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மிகைப்படுத்தி தந்த ஒரு அறிக்கை அல்ல உலகத்தில் உள்ள பல நாடுகள் எந்த கொடுத்து ஆய்வு செய்கிறார்களோ அந்த ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தது ஏஎஸ்ஐ தமிழ்நாடு அரசு அல்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ற இந்திய ஒன்றிய அரசின் நிறுவனம் தான் அதற்கான அனுமதியை தருகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அனுப்பி விட முடியாது அமர்நாத் ராமகிருஷ்ணா நேரடியாக அனுப்பி கொண்டு போய் கொடுத்து அந்த சோதனை செய்து விட முடியாது இதற்கெல்லாம் ஒரு இன்டர்நேஷனல் ப்ரொசீஜர் இருக்கிற பன்னாட்டு அணுகுமுறைகள் இருக்கின்றன நடைமுறைகள் இருக்கின்றன ஆய்வு செய்வதற்கான சட்டப்பூர்வமான வழிமுறைகள் இருக்கின்றன அவற்றை பின்பற்றிதான் கீழடியில் செய்யப்பட்ட பதினேழாவது பதினோராவது அடுக்கு ஒவ்வொரு நேரம் அடுக்கு அதில் அதிலிருந்து கிடைத்த கரிமங்கள் தான் ஆறாம் நூற்றாண்டு இது இதுவரையில் சொல்லப்பட்டு வந்த ஆரியல் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஆரிய நாகரிகத்தை அடியோடு புரட்டி போடுகிறது அதை புரி என்று நிரூபிக்கிறது எல்லா தளங்களிலும் தான் சாதனை படைத்திருக்கிறார்கள் முந்தையவர்கள் முன்னோடிகள் என்று இதுவரையில் அவர்கள் சொல்லி வந்த கருத்துக்கள் இப்போது ஒரு அறிக்கையில் ஒரு ஆய்வில் சிதறுகின்றனர் இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நாம் எல்லோரும் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுடைய பார்வையிலே பார்த்தால் தமிழர்கள் இந்தியர்கள் தான் ஆக தமிழர்களின் தொன்மை என்பது இந்தியர்களின் தொன்மையை குறிக்கிற ஒன்று என்பதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தமிழர்களை இந்தியர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தமிழர்களின் தொன்மையை இந்தியர்களுக்கான வரலாறு என்பதாகவும் அவர்களால் உள்வாங்க முடியவில்லை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதிலிருந்து வெளிப்படுகிற ஒரு எதிர்வினை இந்த அறிக்கைக்கு இன்னும் போதுமான ஆதாரம் தேவையா ரிசர்ச் மெத்தனாலஜி என்பது எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி தான் எந்த பல்கலைக்கழகத்தில் போனாலும் பிஹெச்டி தான் பலன்னு ஒரு ப்ரொசீஜர் மெத்தனாலஜி இருக்கு அந்த மெத்தனாலஜி சென்னையில பண்ணாலும் அதுதான் நீங்க ஃபாலோ பண்ணணும் டெல்லி ஜேஎன்யூல பண்ணாலும் அதுதான் ஃபாலோ பண்ணணும் சாம்பிள் எடுக்கிறது எப்படி ரேந்தமா எடுக்கிறதா எடுக்கிறதா ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க அது எப்படி ஆய்வு செய்து புள்ளியில் ஆதாரங்கள் அடிப்படையில் ஒரு டேட்டாவை உருவாக்குவது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இதை யாரும் நீங்க முடியாது அவரவர் விருப்பம் போல ஒரு பிஹெச்டி பண்ண முடியாது அது போலதான் இந்த தொல்லியல் ஆய்வுன்னு கூட உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க அந்த கிரைடீரியா என்னென்னு நீ பற்றியிருப்போம் இந்தந்த கிரைடீரியா அடிப்படையில் இந்தந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருக்கணும் ப்ரொசீஜர் ஃபாலோ ஃபாலோ பண்ணன பின்பற்றவில்லை ஒரு இரண்டு நடைமுறைகளை தான் நீ பின்பற்றியிருக்கிறாய் இது நான்கு நடைமுறைகள் எங்கே இருக்கின்றன அந்த நான்கு நடைமுறைகளை நீ பின்பற்று அல்லது ஐந்து நடைமுறைகளை பின்பற்றியிருக்கிறாய் ஆறாவது நடைமுறையில் பின்பற்றி அதை உறுதிப்படுத்து என்று சொல்லு ஒண்ணுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பி இன்னும் எங்களுக்கு வந்து ஆதாரம் தேவை எங்களுக்கு தேவை என்று அடிப்படையிலே எத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றனவோ உலக நாடுகள் எந்த நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனவோ அந்த நடைமுறைகளை அப்படியே பின்பற்றி ஆய்வு செய்த அடிப்படையில் தமிழர் அல்லாத தொல்லியல் வல்லுநர்கள் அறிவியல் வல்லுநர்கள் உறுதி செய்திருப்பது இங்கே கிடைத்திருக்கிற இந்த அறிவு பொருள்களின் காலம் ஆறாம் நூற்றாண்டு முந்தையது தோற்றம் அவனுடைய மொழியின் தோற்றம் என்பது இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறது ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரம் சயின்ஸ் அடிப்படையில அறிவியல் அடிப்படையிலே தொல்லியல் அறிவியல் அடிப்படையிலே இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் என்பதை நாம் உறுதிப்படுத்துகிறோம் அதற்கு முன்பும் தமிழன் வாழ்ந்தான் தமிழன் இருந்தது முன்பும் அவன் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான் என்பதை இவையெல்லாம் உறுதிப்படுத்துகிறது ஆனால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆக இந்திய அரசியல் தமிழர்கள் தமிழர் அல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த தமிழர்கள் என்பதைத்தான் நம்முடைய அறிவியல் அல்லது வரலாற்றில் அந் வல்லுநர்கள் திராவிடம் என்ற அடையாளத்தோடு இணைத்து ஆரியத்தை வேறுபடுத்தி காட்டினார் திராவிடம் வேறு தமிழ் வேறு என்று சிலர் பிறற்றிக் கொண்டிருக்கிறார்கள் உணரிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு திமுக எதிர்ப்பு என்பது மட்டும்தான் அஜெண்டா அதனால் இப்படி உணர்கிறார்கள் திமுகவை எதிர்ப்பது எதிர்த்து விட்டு பிரச்சனை இல்லை திமுக எதிர்ப்பு என்பது தமிழ் தேசியமாக தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தை எதிர்ப்பதுதான் சனாதன தேசியத்தை எதிர்ப்பது தான் இந்துத்துவ தேசியத்தை எதிர்ப்பதுதான் அதுதான் உண்மையான தமிழ் தேசியமாக இருக்க முடியும் ஆனால் வெறும் திமுக எதிர்ப்பையே தமிழ் தேசியம் என்ற ஒரு போலியான அரசியலை இங்கே முன்வைக்கிறார் ஆகவே ஆரியன் சிவிலைசேஷன் என்பதற்கு நேர் எதிரானது சிவிலைசேஷன் என்பதுதான் அதுதான் அன்றைக்கு அந்த அடையாளத்தில் தமிழர்களின் தொன்மையை உறுதிப்படுத்தினார் தேடியில் இரண்டு செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன ஒன்று தமிழர்கள் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டே வைத்துக் கொண்டால் கூட கி மூன்றாம் நூற்றாண்டு என்று வைத்துக் கொண்டால் கூட அப்போதே நகர்ப்புற நாகரிகத்தோடு வாழ்ந்து வருகின்றார்கள் அறுபடை சீசு என்று வளர்ந்திருக்கிறது சுடுமண் குழாய்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் கழிவு நீர் சாக்கடையை உருவாக்கி இருக்கிறார்கள் இரும்பு போன்ற பொருள்களை எல்லாம் பயன்படுத்த அப்போதே அந்த நாகரிகம் வளர்ந்திருக்கிறது இரும்பை உருக்கி அந்த தாதுவிலிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய முறை அந்த உலை வைக்கிற முறை அது அப்படி அந்த அளவுக்கு சைஸ் அன்னைக்கு வளர்ந்து இருக்கிறது இரும்பு தாதுளை எடுத்து பாக்ஸைட் என்கிற தாதுளை எடுத்து அதிலிருந்து இரும்பை தனியை பிரித்து எடுக்கக்கூடிய அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்பது அன்றைக்கே வளர்ச்சி அடைந்திருக்கிறது அந்த நாகரிகத்தை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள் அந்த இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்றால் அதற்கு முன்னூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலாவது அது ஒரு தொடர் வளர்ச்சி பரிணாம வளர்ச்சியை பெற்றுதான் அந்த இடத்துக்கு வந்து இருக்க முடியும் ஒரு எவால்விஷன் என்பது வளர்ச்சியில் முக்கியமானது திடீரென ஒரு சுயம்பாக ஒரு நிலையை ஒரு டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் என்பதை எட்ட முடியாது ஒவ்வொரு ஒவ்வொரு எவால் என்பது பரிணாம வளர்ச்சி என்பது இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நகர்ப்புற நாகரிகம் இருந்திருக்கிறது என்று சொன்னால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அது படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கிறது என்று கூறும் அப்போதே பாலை ஓடுகளில் நம்முடைய எழுத்துக்கள் இருந்திருக்கின்றன என்றால் அந்த வாக்கிய முறைகள் இலக்கணப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னார் அந்த மொழி அதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வளர்ச்சி அடைந்திருக்கிறது அது இலக்கிய வளத்தையும் பெற்றிருக்கிறது என்பதை உணர முடியும் ஆகவே மொழியால் சமஸ்கிருதத்திற்கு முந்தியது தமிழ் மொழி வரலாற்றில் நாகரிகத்தால் இவர்கள் இதுவரையும் சொல்லிக் கொண்டிருந்த ஆரிய நாகரிகத்தை முந்தையது தமிழர் நாகரிகம் என்பதை கீழே உறுதிப்படுத்துகிறது தொன்மை என்பதுதான் இதில் மிக முக்கியமானது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் இந்த யுத்தம் இன்னும் தொடரும் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிவிட்டு இந்துக்களாக மாறுங்கள் என்று அவன் பத்தாம் பகுவிலே ஒரு முழக்கத்தை வைக்கிறான் இந்த நாடு இந்துக்களுக்கான நாடு என்ற பிரச்சாரத்தை மேற்கொள்கிறான் மத அடிப்படையிலே கடவுள் நம்பிக்கை அடிப்படையில எல்லா வரலாற்றையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இவர்களை இந்த மாயை மால அரசியல் விடலாம் என்று அவன் கணக்கு போடுகிறான் அதிலே ஒரு உத்திதான் மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்க இதையெல்லாம் எப்படி நாம் எதிர்கொள்ள போகிறோம் எப்படி அவர் அந்த சதிகளை நாம் முறியடிக்க இதுதான் முன்னால் இருக்கிற சவால் இந்த அடிப்படையில் தான் தமிழர்களை நாம் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கிறது அமர்நாத் ராமகிருஷ்ணா மேலே இருக்கிற வெறுப்பாக இதை திருப்பி விட்டதாக நாம் தெரிந்துவிட முடியாது ஒட்டுமொத்த தமிழரின் தொன்மையை நிலைநாட்ட நாம் போராடுகிறோம் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இது ஒரு தற்காலிகமான பின்னடைவாக இருக்க முடியும் தவிர அவர்களால் வெற்றி பெற முடியாது வரலாறு வரலாறு தான் அறிவியல் அறிவியல் தான் எந்த கொலும் அசைக்க முடியாது மாற்ற முடியாது இடைக்காலமாக திரும்புவாதம் செய்ய முடியும் அவ்வளவுதான் வரலாற்றை இடைக்காலமாக திரும்புவாதம் செய்ய முடியும் ஆனால் உண்மையை மறைக்க முடியாது அறிவியலை இடைக்காலமாக தள்ளி போட முடியும் எங்க தான் உங்க நாகரிகத்திற்கு எந்த அடையாளமும் இல்லை ஆதாரம் இல்லை என்று தள்ளி போட முடியும் கையிலே ஆட்சி அதிகாரம் இருப்பதால் இது நிரந்தரமானதல்ல மக்கள் இணைத்தால் தூக்கி எறிவார்கள் அந்த காலம் தெரிந்து போவது ஆகவே அப்போது அறிவியல் அறிவியலாக வெளிப்படும் எனவே கீழடி ஆய்வு அறிக்கைகளை அறிக்கை உடனடியாக இந்திய அரசு அதிகாரபூர்வமாக ஏற்று அறிவிக்க வேண்டும் அதை வெளியிட வேண்டும் அமர்நாத் ராமகிருஷ்ணாவின் பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் திருப்பி அடிச்சுக்கிறோம் இங்கிருந்து அங்க அடிச்சாங்க அங்கிருந்து பெருந்து அவருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம் அவருடைய மன உறுதிக்கு அவருடைய போர்க்குளத்துக்கு என்னுடைய பாராட்டு அதுல இருந்து அவர் பின்வாங்க நீ சொல்றபடி செய்யறீங்க எனக்கு பதவி தர இடம் போதும் இந்த போஸ்டிங் இருந்தா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஏன் நீங்க நினைக்கிற மாதிரி மாத்தி விடுவோம் என்று எதிர்த்து போரிடுகிற ஒரு துணிச்சல் இந்த அரசியலை புரி கொள்கை விடுவிக்கிறேன் அவரை இந்த நேரத்தை நான் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன் அடுத்து வைகை நதிக்கரையும் போரத்தில் இதுவரை இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களை ஏஎஸ்ஐ துறை அடையாளம் கண்டிருக்கிறது ஆய்வுக்குரிய பகுதிகளில் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய பகுதிகள் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள் அதுல மூணு இடங்களை தான் இப்ப தேர்வு பண்ணி அதுல ஒரு இடம்தான் தான் கேரடி இன்னும் இருநூத்தி தொண்ணூறு இடங்களை நம்ம அகழ்வாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அகழாய்வு செய்ய வேண்டிய தேவை என்கிறார் அதனால் மாண்பு முக முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் விடுக்கிற வேண்டுகோள் அதே கரிம சோதனைக்கான ஆய்வகத்தை நாமே இங்கு உருவாக்கலாம் அதற்கு செலவு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் தான் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து கார்பன் ஒன்றை இங்கே அமைக்க வேண்டும் நாம் செய்து கொண்டே அறிவிக்க தயாராக இடத்துல ஆய்வு பண்ணணும் அவசியம் ஆய்வகத்தை அமைப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து என்றும் தமிழர்களின் போர் பின்வாங்கப்படாது தோற்று போகாது வெற்றி பெறும் என்பதை சொல்லி தமிழர் தலைவர் இந்த போராட்டத்தை எப்போது போல் வழிநடத்துவார் என்பதை சொல்லி அவருக்கு நாங்கள் குறிஞ்சும் உற்ற துணையாக இருப்போம் என்ற விபத்தை

தமிழினும் முதல் மொபைல் பத்திரிகை